சூதரிடத்தில் கேட்டார்கள் அல்லாஹுடைய சூதரே இந்த லைலத்தில் கதிருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த இரவை அடைந்த அல்லாஹுடைய சூதர் அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிருடைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துவாவை ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ள துவா அல்ல ரெண்டு பக்கத்தை உள்ளடக்கக்கூடிய துவா அல்ல ஒரே வரையில் மூன்று வாக்கியங்களை கொண்டதுவா رب துப்பு யார நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் அண்ணி எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை வறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை விடாது என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழைகுவ செல்லும் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்